வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னாக்கா, ஒரு 3 கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு ஆடம்பரமான பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கக்கூடிய 3 கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குருவும் சுக்கிரனும் ராகு. ஜோதிடத்தில் நாடிகளோட விதிப்படி பிரகாரம் குரு ஜீவனை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் ஒரு ஆடம்பரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். பொன், பொருள், வண்டி வாகனங்கள், வீடு, வசதியான வாழ்க்கை, ஆடம்பரமான பிரம்மாண்டமான வாழ்க்கை கொடுக்கக்கூடியது சுக்கிரன். இந்த 2 பேர்த்தையும், அதாவது ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் இதை அனுபவிக்கக்கூடிய இந்த ஜீவனான குருவையும் ராகு சம்பந்தப்படும் போது பெருசு பண்ணி கொடுக்கும், அதையே அப்படியே 100 மடங்கு அதிகம் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லா ஜாதகத்துக்கும் இந்த மாதிரி அமையும் அப்படின்னாக்க சில மாறுபாடுகள் ஒன்று இருந்தாலும், இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை மற்ற எந்த கிரகங்களுடைய பார்வையும், அதாவது தீய கோள்களுடைய பார்வையும் சேர்க்கையும் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் ராகு தசையில் சுக்கிர புத்தி குருவோடைய அந்தரத்தில் அல்லது குரு தசை சுக்கிர புத்தி ராகுவோட அந்தரத்தில் இது அதிகம் பண்ணி கொடுக்கும். இன்னும் ராகு தசையில் இது மிக பலமாக வேலை செய்யும் சொல்லலாம். இப்போது இந்த ராகு ஒரே ராசி கட்டத்தில் இருக்குதுன்னு வைங்களேன். ராகு 2 டிகிரியில் நிற்கிது, சுக்கிரன் 5 டிகிரியில் நிற்கிது, குரு 8 டிகிரியில் நிற்கிது அப்படின்னா இந்த ராகுவோட தசாபுத்தி காலங்களில் மிக பலமான மிக வலுவான அனைத்தையும் மிஞ்சக்கூடிய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துரும். சரி, இது ஆடம்பரமான வாழ்க்கை கொடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவாகவே ராகுக்கு ஒரு குணாம்சம் உண்டு. உயிரற்ற பொருள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், நகை, வீடு, இந்த வண்டி வாகனங்கள், இது எல்லாமே பெருசு பண்ணி கொடுத்துரும். மிக வசதியாக பெருசு பண்ணி கொடுத்துரும். பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமான ஒரு புதுசாக வந்த காரில் ஒருத்தர் போகிறார் அப்படின்னா அவருக்கு அந்த சேர்க்கை இருக்கும், ராகு சுக்கிரன் சேர்க்கை. சரி, இது இன்னும் வேற என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா, இவருக்கு ஒரு அதிகமான காம உணர்வை தோண்டிடும், அதிகமாக உண்டாக்கிடும் உடம்புல.
அதே சமயத்தில் உயர்ந்த போதைப் பொருள்கள் அனுபவிப்பாங்க. இந்த மாதிரி சேர்க்கை உள்ளவங்க சாதாரண இங்கே போய் அந்த போதைப் பொருள்கள் அனுபவிக்கிறவங்களா இருக்கவே மாட்டாங்க. உயர் ரகமான ஒரு காஸ்ட்லியான இடத்துல, ஒரு ஆடம்பரமான இடத்துல போய் அனுபவிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ரகசியமான பெண் தொடர்புகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வெளிநாட்டு உணவு வகைகள் இருக்குது இல்லையா, அந்த உணவு வகையில் அதிகமாக விரும்பி இவங்க சுவைச்சு சாப்பிடுவாங்க. அது மேலே இவங்களுக்கு பிரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சேர்க்கை உள்ளவங்க இப்படி ஆடம்பரமாக வாழக்கூடிய வாழ்க்கை உண்டு அப்படிங்கிறது நாதியோட விதி. சரி, இதில் மைனஸும் இருக்கும்ல, என்ன விதமான தொந்தரவுகள் இதில் வரும் அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ராகு எப்போவுமே உயிர் உள்ள பொருள்களை அழிச்சிரும். என்னென்ன அழிச்சிரும் உயிர் உள்ள பொருள்கள் அப்படின்னாக்கா, மனைவி, சகோதரிகள், நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெண் சம்பந்தப்பட்ட உறவுகள், இவங்களை எல்லாமே விரோதம் பண்ணி விட்டுரும். பாசம் இருக்கும், பட் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சங்கடம் இருக்கும். ஒன்று, இவங்க வந்து அவங்க கூட போய் பேசுறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. இது எல்லாமே உயிருள்ள பொருள்கள் இல்லையா? உயிர் அற்ற பொருள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வகையான திடப்பொருளையும் இது அதிகம் பண்ணி கொடுத்துரும். இவங்க ஆடம்பரமாக இருந்தால் கூட ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய சேர்க்கை தான் இந்த ஜாதகருக்கு. அதிகபட்சம் பெண்கள்கிட்ட இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தன்னோட சொத்தை இழக்கக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு வகையில் இவங்க ஏமாற்றப்படுவாங்க. எப்படியுமே இது ஆடம்பரமான பெண்களுடைய பழக்க வழக்கத்துக்குள்ளே தான் உள்ளே கொண்டுட்டு போகும். இந்த சமயத்தில் இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கிறவங்க இந்த தசாபுத்திகள் நடந்திருந்து இந்த மாதிரி ஒரு தொடர்புகள் அதுவாக நம்மளுக்கு வந்து சேரும். வெளியிலிருந்து அவங்களா வந்து நம்மளுக்கு உதவுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கு வருவாங்க. இந்த சமயத்தில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், பர்டிகுலராக பெண்களிடத்தில். இல்லைன்னா இவங்களோட சொத்து முழுக்க அழிஞ்சு போயிடும் இந்த சேர்க்கை உள்ளவங்க ஜாதகர். சரி, இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு பொருந்திருமா அப்படின்னா நான் அப்போவே சொல்ல போல் மற்ற கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை, இதை பொறுத்து இது மாறுபடும். இருந்தாலும் அந்த சிம்டம்ஸை இது காமிக்காமல் போகிறதில்லை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.